swiggy, zomato அதே போல் ஜெப்டோன்னு டெலிவரி ஊழியர்களுக்காக ஜாக்பாட் கொடுக்கப்பட்டிருக்கு இன்றைய பட்ஜெட் உரையில. அவங்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அதுல இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இதுல பார்க்க போறோம். உணவு டெலிவரி உள்ளிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இது ஃபுல்லா ஒரே ரெகுலேஷனுக்கு கீழே கொண்டு வந்து அவங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு காப்பீட்டு திட்டம், எவ்வளவு ரூபாய் வரைக்கும் இதுல கிடைக்கும் உள்ளிட்ட நிறைய கேள்விகள் எல்லாம் அதையும் இன்றைய உரையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitaraman இன்று தாக்கல் செய்தார். இதற்கான நிதிநிலை அறிக்கையும் நேற்று நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்தார் நிதியமைச்சர் nirmala sitaraman. அந்த வகையில இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பட்ஜெட்ல வெளிவந்திருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது குறிப்பா swiggy, zomato போன்ற டெலிவரி ஊழியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இத என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இலவச காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி டெலிவரி ஊழியர்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்க எல்லாரையும் ஒரு போர்ட்டலுக்கு கீழே கொண்டு வந்து சமூக பாதுகாப்பு திட்டம் அப்படின்றதன் மூலமா இவங்களுக்கு சுகாதார வசதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பட்ஜெட்ல தெருவோர வியாபாரிகள், ஆன்லைன் மற்றும் நகர்ப்புற தொழிலாளர்களுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான உதவிகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆன்லைன் பிளாட்ஃபார்மா இருக்கிற swiggy, zomato, ஜெப்டோ உள்ளிட்ட இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் டெலிவரி இது இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க எல்லாரையும் ஒரே லைனுக்கு கீழே கொண்டு வந்து அவங்களுக்கு அரசு சார்பில் அடையாள அட்டையும் அதே போல ஈஸ்ரம் போர்ட்டல்ல பதிவு வழங்கப்படும். அதுல அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க பேங்க்ல இருந்து கடன் லோன் வாங்கிக்க முடியும். அதே போல முப்பதாயிரம் வரம்போட யூபிஐல இணைக்கப்பட்ட கிரெடிட் கார்டு மற்றும் மேம்பாட்டு ஆதரவு ஆகியவற்றுடன் கூடிய பி எம் ஸ்வந்தி திட்டம் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலா பார்க்கும்போது அடையாள அட்டை ஐடி கார்டு வழங்கப்படும். அதே போல இலவச காப்பீட்டு திட்டம் வழங்கப்படும். அதே போல ஈஸ்ரம் அப்படிங்கிற போர்ட்டல்ல பதிவு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க பேங்க்ல இருந்து லோன் வாங்கிக்க முடியும் அப்படின்ற பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இது swiggy, zomato ஊழியர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.